சொல்லில் உயர்வு Tamil சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப என் தாய்மொழியாம் தமிழன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியின் பாடலுக்கேற்ப இன்றைய உலகில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அனைத்து துறைகளிலும் முக்கிய பொறுப்புகளில் பணியாற்றி வருகின்றனர். இதற்கு ஆதாரமாக திகழ்வது கல்வியே ஆகும். வீடும் நாடும் முன்னேற வேண்டுமெனில் பெண் கல்வி அவசியமாகும். இப்பொழுது நான் பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பேச வந்துள்ளேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கல்வியின் முக்கியத்துவத்தை அன்றே இரண்டடிகளில் பா வள்ளுவர் அழகாக எடுத்துரைத்துள்ளார். இவ்வுலகில் பெண்கள் கௌரவமாகவும் கம்பீரமாகவும் திகழ வேண்டுமெனில் கல்வியறிவு பெறுவது அவசியமாகும். ஒரு சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் பெண்கள் கல்வியறிவு பெறுவது அவசியமாகும். ஒரு குடும்பம் முன்னேற்றம் அடைய வேண்டுமெனில் அக்குடும்பத்தில் குடும்பத்திற்கு ஆதாரமாக ஆணிவேராக திகழும் பெண்கள் கல்வியறிவு பெறுவது அவசியமாகும். கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம் போன்றவர்கள். அந்நிலத்தில் புற்கள் முளைத்திடலாம், நல்ல புதல்வர்கள் முளைத்து முளைப்பதில்லை என்று பாரதிதாசன் அன்றே திட்டவட்டமாக எடுத்து கூறியுள்ளார். புவியாளும் மன்னர்கள் கவி பாடும் புலவர்களை போற்றி பாடுவது வழக்கம். அப்புவியாளும் மன்னர்களுக்கு நல்லனவற்றை வழங்குவதில் பெண் புலவர்களும் அடங்குவர். அப்பெண் புலவர்களில் ஔவையார், காவற்பெண்டு, நற்பசலையார் போன்றோர், வெண்ணிக்குயத்தியார் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர் ஆவர். மகாகவி பாரதியார், கல்விக்கண் திறந்த கர்மவீர காமராசர் போன்றோர் பெண் கல்விக்கு பாடுபட்டவர்கள் ஆவர். இன்று கல்வி கற்றதால் இன்று பெண்கள் ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் கால் தடம் பதித்து வருகின்றனர். விளையாட்டுத் துறையில் பி வி சிந்து, விண்வெளி ஆராய்ச்சி துறையில் கல்பனா சாவ்லா போன்றோர் முத்திரை பதித்துள்ளனர். மகா இந்திரா காந்தி, ஜான்சி ராணி, ஜெயலலிதா போன்றோர் நாட்டை ஆட்சி புரிந்து வந்தனர். ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனை படைத்து வருகின்றனர். ஊது ஊதுகுழலை கையில் எடுக்கும் பெண்கள் எழுதுகோலை கையில் எடுக்க வேண்டும் என்று பாரதியார் பெண்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பாடியுள்ளார். இதற்கிணங்க பெண்கள் கல்வி எனும் ஒளி பெற்றால் நாடு சிறந்தோங்கும் என்பதில் சிறிதளவும் துளியளவும் ஐயமில்லை. வீட்டை அழகாக்கும் பெண்களுக்கு உலகை அழகாக்க பெண் கல்வியை வளர்ப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.